Welcome to Bala Cars. இப்போ நீங்கள் பார்க்க போகிற கார் பார்த்தீங்கன்னா டாட்டாவில் மான்சா அப்படிங்கிற காரை தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரெண்டாயிரத்தி பத்து மாடல் வேரியன்ட் பார்த்தீங்கன்னா கோத்ரேஜ் இன்ஜின் தான். ஓனர் பார்த்தீங்கன்னா ஒரு ஓனர் வரும். டீசல் வண்டி தான். கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி இருபதாயிரம் கிலோமீட்டர் ரன்னிங் ஆயிருக்கு. கம்பெனி சர்வீஸ் கடையோட வண்டி வரும் இருக்காங்க. இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா மூணு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரைக்கும் இன்சூரன்ஸ் எடுத்து வச்சிருக்காங்க. எஃப்சி லைவில் இருக்குது. காரோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா ரெண்டு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபா சொல்கிறாங்க. ரேட்டு குறைக்க முடியும்னு சொல்லியிருக்காங்க. குறைச்சி பேசி இந்த காரை பைப்புங்களான்னு சொல்லியிருக்காங்க. ஏசி வந்துடும், பவர் ஸ்டேரிங் வந்துடும், பண்டோ ரிமோட் லாக் வந்துடும். சீட் கவர்லாம் பார்த்தீங்கன்னா கவர் தான் போட்டுருக்கு. டயர் பண்ண பார்த்தீங்கன்னா ஃபோர் டயருமே நியூ டயர் தான் அப்படின்னு இருக்காங்க. கார் பார்க்க இடங்கன்னு பார்த்தீங்கன்னா தர்சன் கார்ஸ் ஈரோடு அப்படிங்கிற இடத்துல தான் அந்த கார் பார்க்க முடியும். டிஎன் முப்பத்தேழு பிஜே இருபத்தி ரெண்டு தொண்ணூத்தொம்பது அப்படிங்கிற நம்பரில் தான் அந்த கார் இருக்குது அப்படின்னு இருக்காங்க. ஓனர் பார்த்தீங்கன்னா ஒரு ஓனர், டீசல் வண்டி தான். காரோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா ரெண்டு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபா சொல்கிறாங்க. ரேட்டு குறைக்க முடியும்னு சொல்லியிருக்காங்க. குறைச்சி பேசி இந்த காரை பைப்புங்களான்னு சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி கார் வீடியோக்கெல்லாம் பாலா கார் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிச்சுக்கோங்க. Thank you for வாட்சிங்.